கை கொண்டாடி அம்மா, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கா? பர்ற வாயே, பண்ணு மூக்கு, சந்து பல்லு, ஒரு வீடு வாசல் பெருக்கு தெரியாது, கிச்சன் பக்கமே போக மாட்டா, சிக்கன் மட்டன்னு துண்ணுவா, கல்யாணம் பண்ணி வச்சா கட்டினவன் கை தரத்துட்டு ஓடியாந்துருவா, மேக்கப் இல்லாம வெளியே வர மாட்டா, ஷெல்பி பைத்தியம், போட்டோ எடுக்கிறதுனா ஸ்னாப் சாட்ல தான் எடுப்பா. சொல்லுமா தாயி, உண்மையா பொய்யா? உண்மைனா உண்மை, பொய்னா பொய்.
உண்மை உண்மைதான் சாமி.
அம்மா, இந்த டைம்ல உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்காதம்மா, கட்டுறவன் உயிருக்கே ஆபத்து.
ஆ,
கல்யாணம் ஆகி அஞ்சாவது நாள் ஆத்துக்கார மண்டியை உடைச்சிட்டு ஆறாவது நாள் அம்மா வீட்டுக்கு ஓடியாந்துருவா.
என்ன சாமி சொல்றீங்க? இதுக்கு என்ன பரிகாரம்?
நக்கன குஞ்சு அந்த மூத்திரத்தை எடு, அந்த தீர்த்தத்தை எடு.
சாமி. ஓ, இந்தாங்க சாமி.
அம்மா, என்ன சாமி இது?
உப்பு தண்ணி உஸ்புரியோக தீர்த்தம்.
சாமி.
ம் ஒண்ணு இல்லம்மா, உன் பொண்ணை காலங்காத்தால வெறும் தரையில மல்லாக்கா படுக்க வச்சு
மல்லாக்கா படுக்க வச்சு அப்போ.
மேல ஆகாயத்தை காட்டி நாக்க நீட்டி சர்க்கரையோட சேர்த்து இந்த தீர்த்தத்தை கொடுத்தீங்கன்னா கக்கரை வாந்தியில எல்லாம் வினையும் வந்துரும்.